எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு பயிற்சி. இது என்னுடைய ஃபோன், நான் இங்க வைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபோன். இதுக்குள்ள என்னுடைய ஆஃபீஸ் இருக்கு, என்னுடைய கம்யூனிகேஷன் நான் பண்றதுக்கான எத்தனை விஷயங்களும் இதுக்குள்ள இருக்கு. உங்களில் யாருக்காவது துணிச்சல் இருந்தா இதை தொடறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ ஒரு சின்ன விஷயம் இங்க நடந்தது. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பிள்ளை எழுந்திருச்சா. பின்னால யாருமே முயற்சி பண்ணல, ஏன்னா முன்னால இருக்கிறவங்க எந்திரிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு உக்காந்துட்டீங்க. இந்த பொண்ணு இருக்கால இவ, நான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன்? என்னுடைய போனை போனை ஆ புரியல, தைரியம் இருந்தா தொட்டு பாருங்க தானே சொன்னேன். இந்த இந்த பெண் என்ன செய்தாள்? இவ தொட்டு பார்த்தா, இவளும் தொட்டா, இவ கையில எடுத்து கொடுத்தா. வாழ்க்கைங்கிறது இவ்வளவுதான். உங்களை போட்டு மிரட்டும், தொட்டு பார்க்க முயற்சி செய்யும் தான் சொன்னேன். இவ தொட்டு எடுத்தால இவ்வளவுதாங்க லைஃப். Very simple. உங்களை ஒரு மாதிரி நான் அவளை முறைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அவன் என்னை பார்க்கவே இல்லை, பார்த்துருந்தா நின்று இருப்பா. லைஃப் அப்படிதான். இனிமேல் தொட்டு பாருன்னு சொன்னா எடுத்து கையில கொடுத்துடணும். ரொம்ப ஒபீடியண்டா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஸ்டூடெண்டா இருக்கலாம். மீறி யோசிச்சாதான் ஜெயிக்க முடியும். இவங்க என்னென்ன சொல்றாங்களோ எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கலாம். ஆனா அதையும் மீறி ஏதோ ஒரு சின்ன டிரைவ் உங்ககிட்ட இருந்தா ஜெயிக்கலாம். அடுத்தடுத்து வந்தீங்கல்ல, அதெல்லாம் இல்ல வெற்றி. யாருமே எழுந்திருக்கிறதுக்கு முன்னாலேயே எழுந்திருச்சால அதுதான் வெற்றி. மற்றவங்க போட்டோம், எனக்கு என்ன? நான் இப்போ ட்ரெயின்ல வந்தேங்க. நான் போகும்போது சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்றுட்டு இருந்தது. நின்றுட்டு இருந்த ட்ரெயின் நான் பார்த்தேன். அது என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுச்சு. அது ஒரு இருபத்தி ஆறு பெட்டி, ஒரு சின்ன இன்ஜின் தான். இருபத்தாறு பெட்டியே அந்த சின்ன இன்ஜின் இழுக்குமான்னு தெரியாது, அந்த இன்ஜின்கே தெரியாது. அந்த இன்ஜின் முதல்ல என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுச்சு? ஐ கெனாட்னு சொல்லுச்சிங்க. ஐ கெனாட் தான். கரெக்டா டென் தேர்ட்டிக்கு விசில் பண்ண உடனே அது தன்னைத்தானே ஸ்டார்ட் பண்ணுச்சு. நின்றுட்டு இருக்கும்போது கெனாட் நின்றுட்டு இருந்தது. ஸ்டார்ட் பண்ணும்போது நான் மொழியாசிரியர் இல்லையா, எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, அந்த அந்த ரித்தம் எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, can I அப்படிதான் கேட்டுச்சிங்க. Can I, கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்லிட்டே பாருங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க எல்லாருமே, சீக்கிரம் சொல்லுங்க. Can I, can I, can I, can I, I can, I can, I கேன்னு சேலம் வந்து விட்டுருச்சு என்ன. ஏன் கை தட்டாம ஒரு ஃபியூனரல்ல உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க? ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ரொம்ப இறுக்கமா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ரொம்ப ஜாலியா இருக்கணும். வாழ்க்கையை வந்து ரொம்ப ருசிச்சு எவன் ஒருவன் பார்க்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான். ரொம்ப இறுக்கமா உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம். கொஞ்சம் ஃப்ரீ ஆகுங்க. இந்த பயிற்சி மையம் அப்படி உங்களை இறுக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். பயிற்சி மையத்துக்கு தான் இந்த கைத்தட்டல். எந்த ஒரு விஷயத்தையும் இறுக்கமாலாம் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நான் ஒரு ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாருமே இங்க வந்து ஜெயிக்க வந்திருக்கோம், அப்படிதானே? எத்தனை பேர் ஜெயிக்க வந்திருக்கோம் இங்க? அடுத்த கேள்வி, யார? ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க, விளக்கம் சொல்லுங்க. அதாவது எனக்கு இந்த மாதிரி டப்புன்னு பதில் சொல்றவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட எனக்கு நிறைய கேள்விகள் உண்டு. உன்னை எல்லை இல்லாமல் காதலிக்கிறேன் அப்படின்னா தெரியாதுங்க. நீ இல்லைன்னா நான் என்ன உயிரையே விட்டுருவேன் அப்படின்னா I don't know. சொற்களை சொல்லும் பொழுது மிக ஆழமாக சிந்தித்து உள்வாங்கிக் கொண்டு சைலண்டா ஒரு ரெண்டு வினாடி உள்ள போட்டு அப்படி உலுக்கி எடுத்து சொல்லுங்க. சாதனையாளர்கள் என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை மிக நிதானமாக இருந்து ஜெயிக்கிறவங்க. வெற்றியாளர்கள் என்பவர்கள் வேறு, சாதனையாளர்கள் என்பவர்கள் வேறு. வெற்றி பெற்று விடலாம், சாதனை என்பது ரொம்ப பெரிய சிரமம்.
நீங்கள் எல்லோரும் சாதனையாளர்களா வரணும்னு நான் நினைக்கிறேன். சாதிப்பது என்பது ரொம்ப சுலபம் தான். ஆக்சுவலா life is so simple, but it is not easy to understand its simplicity. ரொம்ப ஈஸி. இப்போ உங்களுடைய கவனத்தை இருக்கு இல்லையா, இத்தனை எழுநூத்தி இருபத்தஞ்சு பேர் இருக்கிறீங்க, உங்கள் கவனத்தை இந்த மேடையில ஒரு டீ கொடுத்தாங்கன்னா கலைச்சிட முடியும், ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்தா கலைச்சிட முடியும். ஆனா நீங்க எல்லாருமே வந்து group one, group two, group three, group four எழுதுற பிள்ளைகள். கவனத்தை யார் ஒருவர் சிதற விடாமல் தான் எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். பல நேரங்களில் நாம் தோற்பதற்கு காரணம் நம்முடைய போக்கஸ் தவறுவதுதான். We don't have a prominent focus. ஒரு விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு தான் இன்டென்சிவ் அப்படிங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்துறாங்க. இன்டென்ஸ் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. நம்மில் எத்தனை பேருக்கு அந்த தீவிரத்தன்மை இருக்கு? எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க, எல்லாருக்கும் ஆசை இருக்கு பிள்ளைகளா. எத்தனை பேருக்கு அந்த ஆசையை அடைவதற்கான தகுதி இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். ஆசைப்படுறது பெரிய விஷயம் இல்ல, தகுதி இருக்கிறதா? அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுனா என்னது? எப்படி அந்த அந்த தகுதியை வளர்த்துக் கொள்வது? இப்ப என்ன மாதிரி பேசணும், என்ன செய்யலாம்? ஆசைப்படலாம். ஆசைப்பட்டா பேசிட முடியுமா? என்ன செய்யணும்? படிச்சா பேசிட முடியுமா? நீங்க தான் என்ன விட படிக்கிறீங்க. அப்படின்னா சொற்கள் போதவே இல்லைங்க. பயிற்சி முயற்சிக்கெல்லாம் களம் இருக்க வேண்டாமா? களத்தை எப்படி அமைப்பது? ஒரு விஷயத்தை நீ முடிவு பண்ணிட்டனா அதை தொட்டு பார்ப்பதற்கான ஒரு சிறிய செயலாக்கம் வேண்டும். செயலாக்கத்திற்கு திட்டமிடுதல் வேண்டும். திட்டமிடுதலுக்கு உங்ககிட்ட மெட்டீரியல் இருக்கணும். மெட்டீரியல் பிளானிங் ஃபர்ஸ்ட் விஷன் பா, have a vision. அடுத்து பிரிப்பரேஷன்ல இரு, அடுத்து எக்ஸிகியூஷன். இதை நான் எங்க இருந்து கத்துக்கிட்டேன் தெரியுமா? ஒரு பறவை கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஒரு பறவை வந்து கிளையில உட்காரும்ல, டப்புன்னு பறந்துருமா? பறக்காது, பறக்க முடியாது. அது ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்ந்து தன்னுடைய கிரவுண்ட் இருக்குல்ல, தன்னுடைய கிளை இருக்குல்ல, அதை பிடிக்கும். முதல்ல கிரவுண்ட் ரியாலிட்டியை பிக்ஸ் பண்ணும்.
கிரவுண்ட் ரியாலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணாம எக்ஸ்பெக்டட் விஷன் அடையவே முடியாது. எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொன்னா you have to know your ground reality. உனக்கு எது தெரியும், எது தெரியாது, உன்னுடைய ஜீன் என்ன, நீ எங்கிருந்து வர, என்ன என்னெல்லாம் நீ உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், உன்னை எதிர்த்து கொண்டிருப்பதெல்லாம் எது, அதையெல்லாம் உடைச்சிட்டு வரணும்னா நீ என்னென்னலாம் செய்யணும் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ground reality. I know what is my ground reality. I don't hide myself from my reality. ரியாலிட்டியிலிருந்து உன்னை நீயே பதுக்கி கொள்ளாமல் ஒடுக்கி கொள்ளாமல் ரியாலிட்டியை ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணு. This is my reality. And then ஒரு எக்ஸ்பெக்டட் விஷனை வெய். நீ எந்த மாதிரியான ரியாலிட்டியை கொண்டவளாக இருந்தாலும், எந்த மாதிரியான கிரவுண்ட் ரியாலிட்டி நேட்டிவிட்டி கொண்டவளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஷனையும் நீ வைக்கலாம், எக்ஸிகியூஷனை கரெக்டா பண்ணிட்டேன்னா அந்த எக்ஸி அந்த எக்ஸ்பெக்டட் விஷனை அடையலாம். So simple. But to understand this simplicity is not easy. அவ்வளவு அதுதான் இவர்களுடைய பயிற்சி களம் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு காரணம். They know the simplicity and they know how to execute it. ரொம்ப யோசிச்சு பார்த்தா இந்த ஃபிளையர், இந்த ஃபிளையர்ல நிறைய வெற்றியாளர்கள் பேரை போட்டிருக்காங்க, அப்படிதானே? இவங்கெல்லாம் யாரு? ஜெயிச்சவங்க. இவங்களெல்லாம் பார்த்து மிரளாத. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த பர்வீன் சுல்தானா டீச்சர் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். யாரையும் எவனையும் எதையும் பார்த்து வியக்காத, பயப்படாத. அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கயேன், யாரை இப்படி பாக்குறியோ அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க, நீ அங்கதான் நின்னு பார்த்துட்டு இருக்கணும். Just to understand the reality. தெரிஞ்சுக்கோ. அப்படி தெரிந்து கொள்வதற்கு ஒரே ஒரு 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 சூத்திரத்தை மட்டும் நான் சொல்லித்தரேன். நான் அப்படிதான் ஜெயிச்சேன். எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதெல்லாம் உடன்பாடு கிடையாதுப்பா, கை தட்டி காட்டி கொடுக்காதப்பா. ஆனா எப்பவுமே என்ன தெரியுமா சார், ஃபர்ஸ்ட் மார்க் எவன்லாம் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க எல்லாரையும் ஜெயிக்கணும். இதுதான் என்னுடைய எப்பவுமான என்னுடைய டார்கெட்டா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவன எப்படிப்பா ஜெயிக்கிறது? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவன ஜெயிக்க முடியுமா? முடியும். என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின சத்யபாமா எங்க இருக்கானே தெரியாது. நான் எங்க இருக்கிறேன்னு சத்யபாமாவுக்கு தெரியும்.
இதுதான் ஜெயிக்கிறது. Have confidence. உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். இவ்வளவுதான். Have confidence. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பசங்க அவங்ககிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். ஒண்ணுமே படிக்கலப்பா, என்ன ஏமாத்து இது, என்ன ஏமாத்து இது, நான் நம்பி இருக்கேன் தெரியுமா, நான் நம்பி இருக்கேன்ப்பா. தொண்ணூத்தெட்டு வாங்கும், நாம ஒரு பன்னெண்டு பதினாலு பதினாறு இருபது இவ்வளவுதான் நம்ம ரேஞ்சு. நான் ஒரு நாள் முடிவு பண்ணப்பா தொண்ணூத்தெட்டை ஜெயிக்கணும்னு. ரொம்ப மனசால சொல்றேன் குழந்தைகளை, என்னை விட கொஞ்சம் தம்பிமார்கள் இருப்பீர்கள், தங்கைமார்கள் இருப்பீர்கள், மகள்களும் இருப்பீர்கள். நாற்பத்தாறு வயசு எனக்கு. ஒரு விஷயத்த சொல்றேன், ஜெயிக்கிறதுனா என்னன்னு. தொண்ணூத்தெட்டு வாங்குறது இல்ல ஜெயிக்கிறது. நீ பதினாறு வாங்குறியா இன்னைக்கு டெஸ்ட்ல, நீ பதினாறு வாங்கிட்டியா? அந்த டெஸ்ட்ல ஒருத்தி ஒருத்தன் பதின தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டானா, தொண்ணூத்தெட்டு எப்படி ஜெயி தெரியுமா? இவங்க தான் டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் வருஷத்துக்கு காத்துட்டு இருக்கணுமா என்ன? டெய்லி வைக்கிறாங்கல்ல. என்ன தெரியுமா பண்ண, வீட்டுக்கு போ, தொண்ணூத்தெட்டை யோசிக்காத, அதெல்லாம் வாங்க முடியாது. உன்னுடைய பன்னெண்டை யோசி, உன்னுடைய பதினாறை யோ இன்னில இருந்து பண்ணி பாரு. அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது இதே கிரௌட் இப்படியே இருக்கும், அது நீங்கள் ஜெயித்த வெற்றி விழாவாக இருக்கும் என்பது என்னுடைய ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனம். இதை மட்டும், இந்த குவாலிட்டியை மட்டும் கொண்டு வாங்க. நான் அந்த குவாலிட்டியில தான் வளர்ந்துட்டு இருக்கேன். என்ன குவாலிட்டி தெரியுமா? தொண்ணூத்தி எட்டுக்கெல்லாம் ஆசைப்படாத. அந்த பன்னெண்டு வாங்க நல்ல, இன்னைக்கு பதினாறு வாங்க நல்ல, இன்னைக்கு முப்பது வாங்க நல்ல, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வாங்க நல்ல. அடுத்த டெஸ்ட்ல ரெண்டு மார்க் தாண்டு, ரெண்டே மார்க் தாண்ட பதினாறு பதினெட்டு வாங்கிடு, பதினெட்டு அடுத்த வாட்டி இருபது வாங்கு, பின்னாலேயே போகாத, இப்படி இப்படி போய்கிட்டே இரு, ரெண்டு ரெண்டு மார்க்கா போ. ஒரு வாட்டி நீ வந்து பதினெட்டு வாங்கியிருக்க, உன் டெஸ்ட பாக்குற, இருபது வாங்கிட்ட, கிளாஸ் ஃபர்ஸ்ட் யாருன்னு பாரு. ஒருவேளை தொண்ணூத்தெட்டு வாங்குறவ தொண்ணூத்தாறு வாங்கி இருந்தாள்னா அவதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் இருந்தாலும். ஆனா நான் சொல்றேன், வாழ்க்கை ருசித்தவள், வெற்றியின் ருசி எனக்கு தெரியும். நான் சொல்லுகிறேன், லாஜிக்கலா சொல்றேன், தொண்ணூத்தெட்டுல இருந்து தொண்ணூத்தாறு அவ தோக்குறா, பன்னெண்டுல இருந்து பதினாலு நீ ஜெயிக்கிற. இவ்வளவுதான் ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி. ப்ரோக்ரஸ், ப்ரோக்ரஸ், ப்ரோக்ரஸ் காட்டு. You have time, you have time. எப்ப சார் எக்ஸாம்?
ம் அவர் சொல்லும் போதே இப்படி இருக்குதே, எப்படிப்பா சமாளிக்கிறீங்க? டிசம்பர் இல்லைன்னா ஜான்வரி அப்படிங்கிறாரு. இந்த புக்கு இந்த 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 எடுத்த மாதிரி தான் மிரட்டும். தொட்டுருவியா? தொடு பார்க்கலாம். நான் யார் தெரியுமா? வாழ்க்கை இப்படிதான் கேட்கும் உங்களை. யார் தெரியுமா? நேரா வந்து தொட்டு எடுத்து கொடுத்துட்டால. சோ சிம்பிள். என்ன மிரட்டுற? எதுக்கு மிரட்டுற? எடுப்பேன், தொட மட்டும் மாட்டேன், தொட்டு தூக்கி உன் கையில நான் திருப்பி இதோ இதுதான் என்னுடைய வெற்றி என்று தருவேன் என்று காட்டுவதற்கான வாய்ப்பும் வயதும் புத்தியும் சூழலும் உங்களுக்கு வாய்த்திருக்கின்ற பொழுது கனி அறுத்து கொண்டே போங்கள் என் குழந்தைகளை. கனி அறுத்துக்கிட்டே போங்க. காட்டு வழி நீங்க போறது, நீங்க போறது காட்டு வழி ஞாபகம் வச்சுக்கோ. எங்க அம்மா சொன்னா, காட்டு வழியில போகும்போது ஒரு பழத்தை பாக்குறியா, அப்பவே ஆஞ்சி எடுத்துட்டு போயிடு, திரும்பி அந்த பக்கம் வரமாட்டேன்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க நான் சொன்ன வார்த்தைய. எது முன்னால் இருக்கிறதோ அதை அப்படியே கற்றுக்கொண்டு கிராஸ் பண்ணிட்டு அறுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த ப்ரோக்ரஸ் நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட இல்ல. நான் ஒரு சின்ன உங்களுக்கு, I don't know what you are actually studying, உங்க மெட்டீரியல் எனக்கு தெரியாது. ஆனா நாளைக்கு எனக்கு ஒரு ஆசை, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த செல்வம் சார் இருக்கார்ல, அவர் தானே ஓனர். நீங்க ரெண்டு பேரும் தான் ஓனரா? அவர் கொஞ்சம் நீங்க ஒர்க்கிங் ஓனர் போல இருக்கு, நீங்க கொஞ்சம் டயர்டா தெரியுறீங்க, அதனால அவர் ஓனர் மாதிரி தெரியுறாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு சென்டர் நடத்துறாங்கல்ல, நாளைக்கு இதை ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு இன்ஸ்டிடியூஷனா மாத்துறதுக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு அப்ளிகேஷன் போடுறார். அந்த அப்ளிகேஷன்ல கையெழுத்து போடுற ஒரு அதிகாரி வாசல்ல நிக்கிறார். பெல் அடிச்சுட்டு உள்ள வர்றார். கையெழுத்து போடுற அந்த சீட்ல நீங்கள் உங்களில் யாரோ உட்கார்ந்து இருக்கிறீர்கள். இவ்வளவுதான் போதும்ல சார், நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஜெயிப்பதற்கு ஒரு சின்ன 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 சிம்பிளான டெக்னிக்ஸ் தான். Simple techniques. முதல்ல யாரும் மிரட்டனா மிரளாத, எதையும் பார்த்து பயப்படாத. புக்க மெட்டீரியலை திருப்புனன்னு வச்சுக்கயேன், இது கூப்பிடும்.
What are you doing? I am studying. I am also studying. Very boring. Yes, it is very boring. Shall we go out at three o'clock? பதில் வராது. நாற்பது நிமிஷம் காலி. கூப்பிட்டானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் ஒரு விஷயத்த சொல்றேன். Don't ever allow anybody to take away your life and your time. இந்த போன் இருக்குல்ல, this is for communication, not for conversation. It is not for conversation, it is for communication. யார் இதை இப்படி பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தன்னுடைய காரியங்களை அடுத்தவர்கள் செய்து முடிக்கட்டும் அல்லது அடுத்தவர்களுடைய மூடுக்கேத்த மாதிரி தன்னை ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். Live that moment.